அவங்க பத்தி
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்களே.
தாத்தா தாத்தா கூப்பிட்டுக்கோ.
விழுந்து கும்பிடுறோம், விழுந்து கும்பிடுறாண்டி.
இரு இரு தலை. போட்டோலாம் எடுத்துட்டீங்களா? விழுங்க விழுங்க விழுங்க. இது வந்து இங்க இது கத்திக்கணும். இரு இரு இரு. எல்லாம் அப்பா வந்து அப்பா வந்து அப்பா வந்து இருடா. இருடா, நீங்க அந்த பக்கம் போயிடுங்க.
அது செனோட கத்து சரி வச்சிருக்கேன்.
நீங்க அந்த பக்கம் போயிடுங்க. ஆமா, அவன் முடிச்சிருவான் போல இருக்குது. ஊது. Super super super.
Happy birthday to you. Happy birthday, Bhavisha. Happy birthday.
Happy birthday Thiru. Cut பண்ணு.
ஷாலி உள்ள ஷாலி.
பாப்பா உள்ள பாப்பா. அங்க பாரு, தலைவர் நவுத்துறத சரியா? கத்தி வச்சு நவுத்துறது.
Happy birthday Shami.
அங்க பாரு, இங்க பாரு. தல. கத்தி கத்தி ஓட்டு நக்கிறாரு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடு. தாத்தா கொடு, மாமா கொடு, எல்லாருக்கும் கட் பண்ணி விட்டு.
பாட்டி கொடு, சரி, பாட்டி கொடு.
தம்பி எல்லாருக்கும் கொடு, தம்பி எல்லாருக்கும் கொடு.
இருடா. ரொம்ப
ஒரு பீஸ் கட் பண்ணுங்க.
போட்டான ஒரு பீஸ் எடுத்து
இரு, இல்ல. ரெண்டு பேர்.
ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே. என்ன தல, கேக் முடிச்சிட்டியா? இப்ப இங்க வந்து முடிச்சிட்டியா? ஆ, வை, வை, வை.
மாமிக்கு.
ஆ, இரு, கை, கை, கை.
ஏய், பாட்டிக்கு அத்தைக்கெல்லாம் ஊட்டு.
பாட்டி, பாட்டி கொடு, பாட்டி கொடு, பாட்டி கொடு.
அந்த பாட்டி ஊட்டு.
அப்படியே அத்தைக்கு.
அத்தை கொடு, அத்தை கொடு.
பாட்டி, பாட்டி.
அத்தைக்கு, அத்தை கொடு. அத்தைக்கு, அத்தைக்கு கொடு. அத்தைக்கு கொடு.
அத்தை குடுறா.
அத்தை கொடு.
புடி.
புடிடா. அத்தை கொடு.
Thank you.
ஏய், அத பாரு.
அத்தை, தாத்தா, தாத்தா கொடு.
அப்பா, அவனுக்கு நிறைய கேக் கொடுக்காதப்பா.
பாப்பா கொடு. சாக்லேட் கொடு, கேக் கொடு.
கட் பண்ணி கொடு அம்மா.
இரு, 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 கட் பண்ணி பாப்பா, இரு பாப்பா. இரு பாப்பா.
வா, உட்காரு, வா. டேய், அத்தை குடுத்தே நீ. என்ன பண்ற? வா, வா, வா.
அவன் கேக், அவன் கேக் கத்துறான். ஏய், ஏய்,
உன்னை வெட்டிட்டான் அவன். Thank you.
இரு, அவனே கட் பண்ணுவான். அவன் டென்ஷன் ஆனதோட. திரு, சின்ன பாட்டி கொடு.
வாடா, சொல்லக்கூடாது நீ. பாட்டி கொடு.
பாட்டி கொடு.